ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரமானா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டுருக்கோம். வாங்க, நீ பதிவு என்னன்னு பார்க்கலாம். அதாவது நம்மளை விட்டுட்டு போன, அதாவது லவ் பண்ணி விட்டுட்டு போயிட்டு ஏமாத்துனாங்களே, அவங்கள திரும்ப நம்ம மேலே வர வைக்கிறதுக்கு, நம்மளோட பிரச்சனைகளை தீர்த்துக்கிறதுக்கும், நம்ம மேலே அவங்க ஆசைப்படுறதுக்கும், திரும்பவும் ஏற்கனவே அந்யோன்யமாக இருந்த மாதிரி, அது லவ்வராக இருந்தாலும் சரி, இல்லை மனைவியாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி அவங்கள நம்ம மேலே மோகம், அதாவது திரும்ப நம்ம மேலே ஆசைப்படுற மாதிரி, அந்த விட்டு போன டச்சு பழையபடி கண்டினியூ ஆகிற மாதிரி நம்ம பண்ண போகிறோம். அதை பற்றின பதிவு தான் இதில் பார்க்க போகிறோம். விட்டு போன ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, பழையபடி நம்ம மேலே மோகம் வந்து நம்ம கூட எப்போதும் பழைய மாதிரி சந்தோஷமாக எல்லா விஷயத்துங்களையும் பங்கெடுத்துட்டு நமக்கு சப்போர்ட்டாக இருக்கிற மாதிரி பண்ண போகிறோம். அதுதான் அந்த பதிவில் நான் தெளிவாக விளக்கமாக நான் சொல்கிறேன். வாங்கங்கிறது தெளிவாக சொல்கிறேன், பார்த்துக்கலாம். ஆக ரொம்ப நாள் பழகியிருப்பாங்க, இல்லை கணவன் மனைவியாக இருப்பாங்க. நிறைய பேர் இப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து லிவ் அண்ட் டுகெதர் அப்படின்னு சொல்லியிருக்குல்ல, லிவிங் டுகெதர் அந்த மாதிரி விஷயங்களில் இருக்கிறவங்க. அது சில சமயம் சிலர் கல்யாணம் வரையும் போயிருக்கும். சிலர் ஆண் வேணான்னு சொல்லிட்டு போயிருப்பாங்க, சிலர் பெண் வேணான்னு சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் வந்து சிலரை மறக்க முடியாது. அந்த மாதிரி அஃபேர்லேருந்து வெளியில் வர முடியாது. அந்த மாதிரி ஆளுங்களுக்கு தான் இந்த பதிவு. அதுக்கான மருந்து நம்மள்கிட்ட இருக்குது, அதுக்கான மையம் இருக்குது, அதுக்கான எந்திரங்களும் இருக்குது. அது வேணுங்கிறவங்க நம்மள்கிட்ட கான்டாக்டில் வாங்க, உங்களுக்கு நான் வந்து தரேன். அதுக்கான vasiyam மையம் நமக்கு கிடைக்கும், vasiyam மருந்தும் கிடைக்கும். அதுக்கு என்ன தேவைனாக்கா அவங்களுடைய ஃபோட்டோ வேணும், அவங்களுடைய பேர், அவங்களுடைய நட்சத்திரம், அவங்களோட தாயார் பேர், இதெல்லாம் வேணும். இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக பண்ணி தருவேன். ஏன்னா ஏற்கனவே பழகிட்டு இருந்து போயிட்டு வந்தாங்க, அது ஒன்று. இல்லை கணவன் மனைவி இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தால் மட்டும்தான் நான் செஞ்சு கொடுப்பேன். தயவு செஞ்சு கள்ளக்காதலுக்கு மட்டும் அதை கேட்காதீங்க. அதுக்காண்டி தான் இதை நான் சொல்கிறேன், அதை நான் பண்ணித்தரேன். அதே போலன்னு நான் சில விஷயங்கள் செய்து கொடுக்குறேன்னா, vasiyam சம்மந்தமான வேலைகள் செய்து கொடுக்குறேன்னா கரெக்டாக நீங்கள் அதை ஃபாலோ பண்ணணும். நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு வந்தீங்கன்னா அது நடக்கும். சிலர் ஃபாலோ பண்ணாமலேயே நம்ம சொல்கிறத மாதிரி செய்யாமல் வேறு மாதிரி செஞ்சுட்டு அது நடக்கலை. சில சமயம் குறை சொல்கிறீங்க, தப்பெல்லாம் உங்கள் பேரில் இருக்குது. நான் கரெக்டாக செஞ்சு கொடுத்து நான் சொல்லி வழிகாட்டுறேன்னா அதை ஃபாலோ பண்ணணும், அதை பண்ண மாட்டேங்கிறீங்க. சரிங்களா? அதை முதல்ல வந்து ஃபாலோ பண்ணுற வழியை பாருங்கள். தயவு செஞ்சு நல்ல நோக்கத்துக்கு மட்டும் இந்த மாதிரி விஷயங்களை பயன்படுத்துங்க, கெட்ட விஷயங்களுக்கு வேணாம். இது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, 3 நாள் அதிகபட்சம் பார்க்க போனால் 5 நாள், குறைஞ்சபட்சம்னா 3 நாள்.
இதுக்குள்ளே அவங்க நம்ம மேலே ஆசைப்பட்டு பழையபடி நம்மள்ட்ட திரும்பி வருவாங்க. அந்த மாதிரி வர்றதுக்கு நம்மள்ட்ட வசிய மையம் இருக்குது, வசிய மருந்து இருக்குது, வசிய பொடி இருக்குது, வசிய விபூதி இருக்குது, வசிய தாயத்து இருக்குது, வசிய எந்திரங்கள் இருக்குது. இதில் எதை வேணாலும் நீங்கள் வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். உங்களுக்கு சீக்கிரம் பலன் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் தான் நான் பதிவில் சொல்லியிருக்கேன். தயவு செஞ்சு எனக்கு டைம் பாஸுக்கு யாரும் கால் பண்ணாதீங்க. டைம் பாஸுக்கு கால் பண்ணிவிட்டு டைம் பாஸுக்கு மெசேஜ் பண்ணிவிட்டு யாரும் அப்புறம் திட்டு வாங்க வேணாம், அப்புறம் வருத்தப்படுற மாதிரி ஆகிடும். தயவு செஞ்சு உங்களால் என் மேலே நம்பிக்கை வச்சு என்னால் அந்த காரியம் ஆகும் நம்பிக்கை இருந்தால் மட்டும் என்னை கனெக்ட் பண்ணுங்கள். என் மேலே நம்பிக்கை இல்லாதவங்க தயவு செஞ்சு கான்டாக்ட் பண்ணாதீங்க. இதுதான் இந்த பதிலை சொல்லிக்கிறேன். நம்மள்ட்ட ஏற்கனவே வசியம் மையம் வசியம் மருந்து வாங்கினவங்களாம் 100க்கு ஒரு 80% பேர் சக்ஸஸ் ஆச்சு, நல்லா இருக்குது, முன்ன இருந்ததுக்கு எவ்வளோ பரவாயில்ல மாற்றங்களாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம கொடுக்குற மருந்து எல்லாமே சைடு எஃபெக்ட், பக்க விளைவுகள் எதுவும் வராது. அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்ல. எல்லாம் 100% மூலிகைன்றதுனால அது எதுவும் பயப்பட தேவையில்ல. ஏன்னா அந்த அசைவங்கள் தான், அந்த கொழுப்பு பிச்சு இந்த மாதிரி விஷயங்கள் தான் மனுஷனுக்கு உயிருக்கு ஆபத்து உண்டு பண்ணும், வயிற்றில் முடி முளைக்கும். நம்ம கொடுக்குறது அந்த வேலையெல்லாம் பண்ணாது. அதனால் நீங்கள் பயப்படாமல் தைரியமாக வாங்கலாம். அது மையாக இருந்தாலும் சரி, இல்லை மருந்தாக இருந்தாலும் சரி, எல்லாம் 100% நம்மளுக்கு வந்து சைவம், அசைவத்துக்கு வேலை இல்லை. பயப்படாமல் நீங்கள் வாங்கலாம். ஏன்னா நான் சில விதிமுறைகள் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். யார் யாருக்கு மருந்து என்கிட்ட வாங்கலாம், யார் யாருக்கு வாங்கக்கூடாது, எந்தெந்த விஷயங்களுக்கு வாங்கலாங்கிறது தெளிவாக சொல்லியிருக்கேன். அதைப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மறுபடியும் சொல்லிக்கிறேன், தயவு செஞ்சு டைம் பாஸுக்கு அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி யாரும் கால் பண்ணாதீங்க. ஏன்னா மேக்ஸிமம் நான் கொரியர் போட்டேன்னா ஒரு வாரத்துக்குள்ளே எல்லாருக்கும் ரீச் ஆகும். ஒரு வாரத்தை தாண்டிடுச்சுனாக்கா நான் என்னங்கிறது எனக்கு தகவல் தெரிவித்தா கொரியர் எங்கள் ட்ராக் எங்கே இருக்குன்னு செக் பண்ணி சொல்லலாம். அப்படி கொரியர் ரீச் ஆகலைன்னா உங்களுக்கு வந்து சரினா ட்ராக் செக் பண்ணி ட்ராக்லேயும் எனக்கு வரலன்னா அமௌண்ட் ரிட்டர்ன் பண்ணிவிடும், அது பிரச்சனை இல்லை. அதாவது கணவன் மனைவி லிவிங் டுகெதர் இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தவங்க பிரிஞ்சு போனாங்கன்னா அதுக்கு திரும்ப பழையபடி அவங்க அவங்கள்ட்ட பாசமாக பேசவும் பழையபடி குடும்பத்தை வந்து வந்து சேர்கிறதுக்கு இந்த பொருள் நம்மள்ட்ட கிடைக்கும். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். வேணுங்கிறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அதை வந்து வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணுங்கள், கான்டாக்டில் வாங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். மறுபடியும் கேட்டுக்கிறேன், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கும். நன்றி, வணக்கம்.